ஆனா வருகின்ற 19ஆம் தேதி சென்னையில் ஆட்டோ கால் டாக்ஸி ஸ்ட்ரைக்கு, பொது வேலை நிறுத்தம்னு சொல்றாங்க. இதுல நீங்க கலந்துக்க போறீங்களா? இந்த போராட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா?
நான் கண்டிப்பாக கலந்து பண்ணேன். ஏன்னா இது 19 நடக்கிற போராட்டம் என்னுடைய தனிப்பட்ட போராட்டம் கிடையாது. என்னை போல ஆட்டோ ஓட்டுற ஒட்டுமொத்த எங்கள் இனத்தோட போராட்டம். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2012ல் மீட்டர் கட்டணம் ஏற்றுனாங்க. இப்போ 2025 நடக்குது. இந்த 12 ஏறக்குறைய மீட்டர் கட்டணம் ஏற்றி 12-13 வருஷம் கிட்ட ஆகுது. நாங்கள் மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி கொடுங்க, நாங்கள் மீட்டர் போட்டு ஆட்டோ ஓட்டுறோம் அப்படிங்கிறது தான் அந்த தமிழக அரசு நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். மூணாவது பார்த்தீங்கன்னா, தனிப்பட்ட பயன்பாட்டில் இருக்கிற வாகனத்தை பைக் டாக்ஸிங்கிற பேரில் போதுமான ஆவணங்கள் இல்லாமல் அரசாங்கத்துக்கு எதிராக மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். அந்த பைக் டாக்ஸியை தடை செய்யணும், அப்படி இல்லைன்னா கூடுமான அளவு ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். மூணாவது, ஓலா, ஊபர், ராபிடோ இந்த மாதிரி கார்பரேட் நிறுவனங்கள் இவங்க கிட்ட இருந்து, ஓகேவா, இவங்க கிட்ட இருந்து ஆட்டோ ஓட்டுநர்களை காப்பாத்துங்க அப்படின்னு தான் நம்ம தமிழ்நாடு அரசு தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். இவங்ககிட்ட இருந்து ஏன்னா மீட்டர் கட்டணத்தை பீக் ஹவருக்கு ஒரு ரேட்டும் நார்மல் டைமில் ஒரு ரேட்டும் போடுறாங்க. ஓலா, ஊபர், ராபிடோ இவங்களுடைய ரேட்டை ஒருநிலைப்படுத்தணும் அப்படின்றத தமிழ்நாடு அரசுகிட்ட கேட்டுக்கிறோம். அவ்வளோதான்.